இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இயற்பியலுக்கான நொபேல் பரிசு பெற்ற ஜெஃப்ரி ஹிண்டன், பள்ளி, கல்லூரிகளின் எதிர்காலம் குறித்து ஒரு கணிப்பை வெளியிட்டுள்ளார். அதன்படி இன்னும் சில ஆண்டுகளில் மாணவர்களுக்கு பள்ளிகள், கல்லூரிகள் தேவைப்படாது என்று அவர் கூறியதுதான் ஹைலைட். ஏஷிலேயின் தந்தை என அழைக்கப்படும் ஹிண்டன் சமீபத்தில் கொடுத்த பேட்டியில், அடுத்த பத்து ஆண்டுகளில் மாணவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் பாடம் சொல்லும் ஏஷிடை ஆசிரியர்கள் மனித ஆசிரியர்களை விட அதிகம் பயனளிக்கும் என்று கூறியுள்ளார். ஒரு தனிப்பட்ட ஆசிரியரிடம் இருக்கும் புத்திசாலித்தனம், திறமையை விட இந்த ஏழுரை ஆசிரியர்கள் மூன்று அல்லது நான்கு மடங்கு சிறந்தவையாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இவை மாணவரின் ஒவ்வொரு தவறான புரிதலையும் சரியாக கண்டறிந்து தனிப்பட்ட விளக்கங்களை அளிக்க முடியும் என்று அவர் நம்புகிறார். எதிர்காலத்தில் இப்படித்தான் கல்வி. ஜெஃப்ரி ஹிண்டன் மேலும் கூறியதாவது, இந்த ஏயுரை ஆசிரியர்களால் பள்ளிகள் கல்லூரிகளின் தேவை குறைந்துவிடும். குறிப்பாக முதுநிலை படிப்புகளில் பல்கலைக்கழகங்கள் தேவை குறைவாகிவிடும். ஆனால் ஆராய்ச்சி மற்றும் அறிவியல் வழிகாட்டலில் பல்கலைக்கழகங்கள் இன்னும் முக்கியம்தான் என்று கூறினார். மில்லியன் கணக்கான மாணவர்களின் கற்றல் முறையை பகுப்பாய்வு செய்து ஏஷுரை விரைவில் மனித ஆசிரியர்களை விட சிறப்பாக கற்றுத்தரும் என ஹிண்டன் கூறியதை அடிக்கோட்டாக வெளியிட்டார். உலகம் முழுவதும் ஏழுரை ஆசிரியர்கள் ஒரு பள்ளி உதாரணம். ஒரு சமூக வலைத்தள பயனர் டெக்சாஸ் மாநிலம் ஆஸ்டினில் உள்ள பள்ளியை உதாரணமாக காட்டியுள்ளார். அங்கு தினமும் இரண்டு மணி நேரம் ஏழுரை ஆசிரியர்கள் வழிகாட்டியதில் அந்த மாணவர்கள் தேசிய அளவில் சிறந்த இரண்டு சதவீதம் இல் இடம் பிடித்துள்ளனர். இதுபோல எஸ்டோனியா, சீனா போன்ற நாடுகளும் ஏற்கனவே பள்ளிகளில் ஏழுஐ கருவிகளை கற்றலுக்கு பயன்படுத்தி வருகின்றன. ஏழுரை டியூட்டர்களை எதிர்நோக்கும் வலை உலகம். இந்த விவகாரத்தில் பலரும் தங்களது மனநிலைகளை வெளிப்படுத்தினர். சிலர் ஏஷூரை இருந்திருந்தால் நாமும் பள்ளியில் நன்றாக படித்திருப்போம் என நெகிழ்ந்தனர். மற்றொருவர் ஜெமினி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் போன்ற கருவிகள் நேரடி உரையாடலோடு கற்றலை சிறப்பாக அளிக்கின்றன என்றும் தெரிவித்தனர்.